தமிழ்நாடு முழுவதும் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கண்டிப்பா அதிகரிக்க போதுங்க. கொஞ்ச நாள் மழை அப்படியே ஓய்வு கொடுத்த மாதிரி இருந்தாலும் ஏற்கனவே நம்ம அறிவித்த தேதிகளில் எந்த மாற்றமும் இல்லை. எந்த தேதிகளில் மழை வரும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா முதலாவது ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க மறக்காம லைக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தினந்தோறும் நம்ம சேனல்ல காலை மற்றும் மாலை நேரங்களில் வானிலை அறிவிப்பு தொடர்ந்து உங்களுக்கு வெளியாகும், பார்த்து பயன்பெறுங்க. மழை வாய்ப்புள்ள தேதிகள் பொறுத்தவரை நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. 4, 5, 6, 7 போன்ற தேதிகளில் வட தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் விட்டு விட்டு நமக்கு மழை பெய்கிறத பார்க்க முடியும், ஒரு மிதமானதுல இருந்து கனமழையாக. அதே மாதிரி 6ஆம் தேதி, 7ஆம் தேதி மற்றும் 8ஆம் தேதிகளில் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கனமழை மற்றும் மிதமான மழை பொழிவாக பல்வேறு பகுதிகளிலும் எதிர்பார்க்கலாம். வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை கிடையாது, ஓரளவு மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே வரக்கூடிய நாட்கள்ல, குறிப்பாக 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை இந்த 4 நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக பகுதியாக விட்டு விட்டு நமக்கு மழை மீண்டுமாக பெய்ய ஆரம்பிச்சிடும். அதனால எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.